एकमेवाद्वितीयम्।
இருபத்து நாலில் ஒன்று ஏற்பதும் எங்கள் ஐயா வைகுந்தராசர் வந்து ஈரேழு உலகெல்லாம் ஒரு குடையின் கீழ் அரசாள வருவதும் எங்கள் ஐயா சிவசிவ சிவசிவ அரகர அரோகரா. வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சந்தன் சம்ராஜ். இன்றைய தலைப்பில் நம்ம அகிலத்திட்டு அம்மானை வாயிலா எண்ணற்ற செய்திகளை பார்த்துட்டு வந்தோம். அதில் இன்றைக்கும் ஒரு முக்கியமான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம புதிதாக வர இருக்கக்கூடிய விஸ்வரூபத்துக்கு படத்திற்கு பேரை மாற்றியாச்சு. பேர் என்னன்னா சாட்சாத் சம்யுக்தா அப்படின்னு மாற்றியாச்சு. எதுக்கு வம்பு, நமக்கு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போயிடுவோம் அப்படின்னு வடிவேல் சொல்லுவார். அந்த மாதிரி படத்தோடைய பேர் இனிமேல் சாட்சாத் சம்யுக்தா. ஜாக்குவார் தங்கத்திட்ட பேசியாச்சு. கில்டு சவுத் இந்தியன் ஃபிலிம் சேம்பர்லாம் பதிவு பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் போயிட்டுருக்கு. டாக்குமெண்ட் ரிப்போர்ட் நாளைக்கு அனுப்புகிறேன். ஸோ படத்தோடைய பேர் சாக்ஷாத் சம்யுக்தா அப்படின்னா இந்த அந்த பொண்ணு ஓரியன்டாக நடிச்சிருக்கும் படம் ஃபுல்லாக பொண்ணு தான் ட்ராவல் பண்ணும். பொண்ணு வந்து ஒரு பேசிக்காக சொல்கிறேனே ஒரு ஸ்டோரி, அதை கூட என் வரலாறு சொல்லிட்டாங்கன்னு ஏதாவது ஒரு பொண்ணு எதிர் வீடியோ போட்டாலும் போடலாம். நான் பொதுவாக என் கதையில் வர ஸ்டோரி சொல்கிறேன்ப்பா. சாக்ஷாத் சம்யுக்தாவில் வந்து ஒரு ஊரில் ஒரு மகாராணின்னு வச்சுக்காங்களேன், இளவரசி, பட்டத்தரசி, ஒரு பெரிய ஒரு செல்வாக்கு செல்வந்தர் ஃபேமிலியில் பிறந்த ஒரு அழகி. அழகினா நீங்கள் உடலில் பார்க்கக்கூடாது, உள்ள அளவில் அவங்களுக்கு ரொம்ப குணம். அதாவது ஈவை இறக்கம், கருணை, மனம், பாசம், பண்பு, அன்பு, கரு இந்த ஆடு மாடு நாய் பூனை கூட கூட அன்பாக பழகுறவங்க. நீதி நேர்மை சத்தியம் தர்மத்தை மிகுந்து ஃபாலோ பண்ணுறவங்க. அவங்களுக்கு எதிர்பார்த்தா பாராத விதம் விதமாக விடுதி வாழ்க்கைக்கு பிறகும் தனிமைப்படுத்தப்படுறாங்க. அந்த தனிமைப்படுத்தப்பட்டதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு ஒரு சில கனவுகள் ஏற்படுது வாழ்க்கையில். அந்த கனவுகள் அவங்களுக்கு சில விஷயங்களை உணர்த்துது. அந்த கனவுகளில் ஒரு கனவு மட்டும் நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேனே, என்னடா நம்ம கனவு அப்படியே சொல்லிட்டான்னு யாராவது எதிர் வீடியோ போடக்கூடாது, இப்பயே சொல்லிடுறேன். அந்த கனவுல அவங்களுக்கு சில அரிதான காட்சிகள், அதாவது ஒரு வேறு டைமென்ஷன்ஸ், வேறு ஒரு சில விஷயங்கள், மா நான்கு மறை வேதங்கள்லாம் அப்படியே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஷா அவங்களுக்கு வந்து போயிடுது. ஸோ அவங்களுக்கு சாட்சாத் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் முன்கூட்டியே தெரிய ஆரம்பிச்சிருது. அந்த சிவபெருமான அனுகிரகம் பரிபூர்ணமாக அவங்களுக்கு கிடைச்சிருது. எப்படி சொல்கிறது, சிவனே அவங்க தான்னு சொல்லலாம். அப்படி ஒரு சாட்சாத் சம்யுக்தா ஸ்டோரி போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அடுத்த ஸ்டோரி அடுத்த பாயிண்ட்லாம் சொல்கிறேன். அப்புறம் படம் வெளி வரும்போது மீதி ஸ்டோரி பார்த்துக்கோங்க. இந்த பாடலில் ஐயா வைகுந்தர் என்ன சொல்கிறாருன்னா, இருபத்தி நாலு நாளோ இருபது நாளோ கழித்து ஐயா வைகுந்தர் ஆச்சு, ஒரு குடையின் கீழ் உலகம் அதெல்லாம் எப்படி இருக்கும், என்ன மாதிரி பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. எப்போ வருவார், என்ன பண்ணுவார்னு பார்த்துக்கலாம் என்று கூறி விடைபெறுவது நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சாம்ராஜ். மீண்டும் ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திசையெல்லாம் எனக்கு இருளாகி கிடக்கு, எங்கேயோ பயணம் தொடருதம்மா. என்னோட மனசும் பழுதாகி போச்சு, சரி செய்ய வழியும் தெரியலம்மா. என்ன சுத்தி என்னென்னமோ நடக்குதம்மா, கண்டதெல்லாம் கனவாகி போயிடுமா. தூக்கத்துல உன்ன நானும் தொலைச்சேனம்மா, தேடித்தர தெய்வம் வந்து உதவிடுமா.